அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி இருக்குதுங்க. அதுவும் வியாழக்கிழமை வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறத குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணம் மற்றும் தங்கம் சேர்வதற்கு இந்த நாளில் விநாயகர் வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எந்த ஒரு வழிபாடும் பரிகாரமும் செய்யலைன்னாலும் ஒரு குறிப்பிட்ட படத்தை இன்னைக்கு பார்ப்பதன் மூலமாகவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை டவுன்லோட் பண்ணி வீட்டில் ஒட்டி வைக்கிறதோ இல்லை மொபைல்லேயே வந்து அது பேக்ரவுண்டில் வச்சுக்கிறதன் மூலமாகவோ உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் பண வரவு உண்டாகுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அந்த படத்தை இன்னைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நீங்கள் தினமுமே வந்து பார்க்கலாம். வாழ்நாள் முழுவதுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படின்னு வந்துட்டே இருக்கும். மேலும் நாளை, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை ஆறு இருபத்தி ரெண்டு அப்படிங்கும்போது நமக்கு தேய்பிறை பஞ்சமி திதி வந்து துவங்குதுங்க. வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க எல்லாருக்குமே இந்த தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்முடைய கஷ்டங்கள், கடன்கள், கவலைகள் இதையெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த தேய்பிறை பஞ்சமியை வந்து சொல்லலாம். புதிதாக வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்க கூட தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்ய துவங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் புதுசாக சிலை வாங்கணும், படம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட தேய்பிறை பஞ்சமி நாளில் வழிபாடு செய்யும்போது நல்ல ஒரு ஆரம்பமாக இருக்கும். நம்முடைய கர்ம வினைகள் குறைய தொடங்கும், நமக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இது குறித்து வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எந்த விளக்கு ஏற்றணும், எந்த திரி போடணும், எந்த தீபம் ஏற்றினா நல்ல செல்வ வளம் அதிகரிக்கும், இதெல்லாம் குறித்து ஏற்கனவே ரெண்டு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இந்த முறை நமக்கு ரெண்டு நாள் வந்து தேய்பிறை பஞ்சமி திதி இருக்குது, வெள்ளி சனி ரெண்டு நாளுமே. அதனால் ரெண்டு நாள்லையுமே அந்த வழிபாடு செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி வழிபாட்டு செய்யும் போதும் சுக்கிர பகவான் வழிபாடு செய்யும் போதும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, தரித்திரம் இதெல்லாம் நீங்கி வாழ்க்கையே வந்து செழுமையாகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ரெண்டுமே பார்த்திங்கன்னா உகந்த நாளாக கருதப்படுது. ஆனால் சுக்கிர பகவானுக்கு வெள்ளிக்கிழமையினால தான் உகந்த நாளாக சொல்லுவாங்க. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார். இந்த ரெண்டு பேர்த்துக்கும் உகந்த நாளாக இந்த வெள்ளிக்கிழமை நாள் அமைகிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் அதிக பலன் வந்து உண்டு. மேலும் சுக்கிர பகவானுடைய அருட்பார்வை நம்ம மீது விழுந்துச்சு அப்படின்னாவே பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் வந்து ஏற்படும். வீட்டில் எந்த சண்டை சச்சரவுகளும் இல்லாமல் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளன்று செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் குறித்து நிறைய பதிவுகள் நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சு நாளைக்கு தாராளமாக செய்யலாம். அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். கிராம்பு பரிகாரம், ஏலக்காய் பரிகாரம் இதெல்லாம் நீங்கள் நாளைக்கு செய்யும்போது நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிர ஓர நேரத்தில் நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வச்சீங்க அப்படின்னாவே செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே எப்போவுமே சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்தில் தான் வரும். இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே பயன்படுத்தி நீங்கள் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் வழிபாடு செய்யும் போது பண வரவுல நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். அல்லல்ல குறையாத பண வரவு ஏற்படும். இந்த பூஜை வழிபாடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும்தான் செய்யணும். மேலும் நாளை நிலைவாசல்ல செய்ய வேண்டிய சில பூஜைகள் குறித்தெல்லாம் ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு தண்ணீரை கொண்டு நிலைவாசலை துடைக்கிறது, சுத்தம் பண்ணுறது, இதன் மூலமாகவும் லக்ஷ்மி கடாட்சம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டுக்கு நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எதுவாக இருந்தாலும் நம்முடைய நிலைவாசலை தாண்டி தான் உள்ளே வரணும். இப்போ வீட்டுக்கு வேற யாராவது கெட்ட எண்ணத்தோட வந்தால் கூட நம்ம செய்கிற சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் அவங்க மனசில் இருக்கிற கெட்ட எண்ணத்தை அழிச்சிட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து அனுமதிக்கும். அத்தகைய சக்தி வாய்ந்ததுன்னு பார்க்கும்போது இந்த நிலைவாசல், இந்த நிலைவாசலை எப்பவுமே வந்துட்டு தூய்மையாக வச்சுக்கோங்க. சாதாரண தண்ணீரில் தொடச்சி சுத்தம் பண்ணுறதை விட பன்னீர் அல்லது ஜவ்வாது இது போன்ற பொருட்களால் கலந்து தண்ணீரில் துடைக்கும் போது நல்ல ஒரு நறுமணம் இருக்கும். நல்ல நறுமணம் இருக்கிற இடத்துல தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும், மகாலட்சுமி கடாட்சமும் பெருகும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. இப்போது பூஜை அறைக்கு போக முடியல, நாங்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறோம், எங்களுக்கும் வந்துட்டு வெள்ளிக்கிழமை நாளை மிஸ் பண்ண மனசு இல்லை, மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. இதை வந்து சுத்தமாக இருக்கிற பெண்களும் செய்யலாம், தீட்டு சமயத்தில் இருக்கிற பெண்களும் செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. மேலும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் இதை செய்வதன் மூலமாக உங்கள் வீட்டில் பண வரவு நல்ல அற்புதமாக வந்து பெருகும். பண வரவில் ஏற்படக்கூடிய தடைகளும் வந்து விலகும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அகல் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு புதுசாக இருக்கிற அகல் விளக்கு தான் எடுத்துக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்தின ஏதாவது ஒரு அகலையே எடுத்துக்கோங்க. அதை நல்லா வந்து தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க.
மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இது என்னதான் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலான்னு சொன்னாலும் நீங்கள் காலையில் இதை குளிச்சுட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே வெள்ளிக்கிழமை நாளில் பூஜை காரியமாக நம்ம ஏதாவது செய்கிறோன்னா கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுடைய உடல் சுத்தங்க அது முக்கியம். மேலும் இதில் மண் அகலுக்கு பதிலாக வேறு ஏதாவது பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பீங்கான் அல்லது கண்ணாடி வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா இந்த மூன்றுலேயும் பார்த்தீங்கன்னா தான் பஞ்சபூத சக்தி வந்து இருக்குது. அதனால் இதை தவிர வேறு பிளாஸ்டிக் எடுத்துக்கிறது, சில்வர் எடுத்துக்கிறது இதெல்லாம் வந்து வேண்டாம். இப்போ இதில் கொஞ்சம் வந்து கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறதே மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக தான் பார்க்கப்படுது. நீங்கள் எடுத்திருக்கிற மண்ணகலோ பீங்கான் கப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பார்த்து அந்த கல்லுப்பை வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பை பயன்படுத்துறதை காட்டிலும் புதுசாக ஏதாவது ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க, பிரிக்காமல் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதுலேருந்து நீங்கள் உப்பு வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இப்போ வெள்ளிக்கிழமை நாள் புதுசாக கடையில் வாங்க கூட சொன்னேன் இல்லையா, அதுலேருந்து கூட நீங்கள் கொஞ்சம் உப்பு வந்து எடுத்துக்கலாம். அதாவது அது நிறைய வந்து நீங்கள் வைக்கணும். அதனால் சின்ன சைஸ் அகல் விளக்கே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் போட்டோம்னாவே நிறைஞ்சிரும். அந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு அதுக்கு நடுவில் கொஞ்சம் மஞ்சளும் கொஞ்சம் குங்குமமும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு சுற்றிலையும் வந்து நான்கு கிராம்பு வந்து வைங்க. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து வைக்கணும். நாலு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த நாலு கிராம்பையும் நீங்கள் வந்துட்டு அப்படியே கல்லுப்பில் வந்து குத்தி வைங்க. எப்படி செடி நட்டு வைப்பீங்க அந்த மாதிரி வந்துட்டு நான்கு திசையை பார்த்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்குல கல்லுப்பு இருக்கும். அந்த கல்லுப்புக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுருப்பீங்க. நல்லா பார்க்கவே மங்களகரமாக இருக்கும். அதை சுற்றிலும் நான்கு திசையை பார்த்த மாதிரி நாலு கிராம்பு வந்து வச்சுருப்பீங்க. இதை வந்து நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலைவாசல் படி இருக்கு இல்லையா, அந்த படிக்கட்டுக்கிட்ட வந்து நீங்கள் வைக்கணும். நிலைவாசல் அந்த மர கதவு கிட்ட வைக்காதீங்க. அந்த கீழே வந்து படி இருக்கும் இல்லையா, இப்போ டைல்ஸோ மார்பிளோ என்ன போட்டிருப்பீங்களோ அங்கே இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு ஓரமாக யார் காலும் பட்டு உப்பு கொட்டிடாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில தான் வைக்கணும். இப்படி வைப்பதன் மூலமாக மகாலட்சுமியை நம்ம உள்ளே அழைப்பதற்கு இந்த வழிபாடு செய்கிற மாதிரி அர்த்தம். மேலும் நம்ம வீட்டை எந்த ஒரு துர்சக்தியும் நெருங்காத மாதிரி இந்த கல்லுப்பும் கிராம்பும் வந்து காப்பாற்றும். மேலும் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த நிலைவாசல் கதவு கிட்டேயே செப்பல்லாம் வந்து விடுவாங்க. அதாவது செப்பல் ஸ்டாண்டு இருக்கும், இல்லைன்னா பக்கத்துலேயே செப்பலெல்லாம் விடுவீங்க. இந்த உப்பு வைக்கும் சமயத்துலையாவது அதை கொஞ்சம் நீங்கள் தள்ளுன மாதிரி வைங்க. இந்த கல்லுப்பு வைக்கும் பக்கத்தில் செப்பலெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து தள்ளி விட்டுருங்க. உப்பு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள் அப்படிங்கிறனால அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் வந்துட்டு சுத்தமாக தான் இருக்கணும். இந்த மாதிரி எல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. இது எத்தனை நாள் அப்படியே இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து அப்படியே இருக்கட்டும். நீங்கள் மறுபடியும் அடுத்த வாரம் வியாழக்கிழமை நாளில் இந்த கல்லுப்பை நீங்கள் எடுத்து கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி ஊற்றிடுங்க. இந்த கிராம்பு இருக்குது இல்லையா, இந்த கிராம்பை வந்து கற்பூரத்தோடு நீங்கள் எரித்து வீடு முழுவதும் நீங்கள் வந்துட்டு காட்டலாம். இல்லைன்னா இதையும் கூட நீங்கள் கால்படாத இடத்துல வந்து போட்டுடலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையான நிலைவாசல் படியில் இது மாதிரி வைங்க. வியாழக்கிழமை அதைய அப்புறப்படுத்திட்டு புதுசாக வந்துட்டு பயன்படுத்துங்க. அகல் விளக்கு வந்து நீங்கள் பழசையே பயன்படுத்தலாம்.
இந்த உப்பு கிராம்பு மட்டும் புதுசாக பயன்படுத்துங்க. இப்படி செய்யும்போது வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது ஒன்று உள்ள நுழையவே நுழையாது. மேலும் கெட்ட எண்ணத்தோட நம்ம வீட்டை யாரும் நெருங்கவே முடியாது. மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக நம்ம வீட்டிலேயே குடியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.